Praise Lord. திருப்பாடல்கள் ஐம்பது இறை வார்த்தை இருபத்தி மூன்று. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. புதிய நாளை கொடுத்ததற்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நேற்றைய துயரத்தெல்லாம் இன்றைய மறைய செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நிம்மதி கொடுத்தீரையா, நன்றி ஆண்டவரே. அதை நிரந்தரமாய் மாற்றினீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, மறவாத எங்கள் நேசரே உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு உறவாடி மகிழ்கின்றவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஊழியத்தில் செய்யும்போது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உற்சாகத்தை தருகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. வேதனை துன்பத்திலிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பவர் எதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு ஜெயத்தை தந்தீரே, எதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் பேசி மகிழ்வதெல்லாம் உம்முடைய இறை வார்த்தை உம்மை பற்றி மட்டுமே இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட நன்றி ஆண்டவரே. தாம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளா நான் அருளை மீட்பை கண்டடைவர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம், தம் வழியை செம்மைப்படுத்திக்கணும், தூய்மையை ஆக்கிக் கொள்ளணும், பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும், பாவத்தை விட்டு விலகி நாங்கள் உம்மை மட்டுமே பின்பற்றுகிற பிள்ளைகளாக நீர் நான் எங்களை இந்த நாளில் கூட நீங்கள் வழி நடத்தப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீ கொடுக்கிற அருளையும் மீட்பையும் நாங்கள் கண்டடையணும் ஆண்டவரே. அதற்காய் நாங்கள் செய்த குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம் பாதம் பின்னே வருவதற்கு நீர் எங்களை பேசல இந்த நாளில் அழைத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறாப்பா. அப்பா, இந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண் தான் செய்த பாவத்தில் உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவரே பாவ மன்னிப்பு கேட்டபோது அந்த மகளுடைய பாவங்களெல்லாம் நீ மன்னித்தீரேப்பா. அதுபோல நாங்களும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களுக்காக கூட இந்த இரவு பொழுதுமை நோக்கி நாங்கள் செபிக்கிறோப்பா. நாங்கள் உம்மிடத்துல மன்னிப்பு கேட்கிறோப்பா. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அருட்சாதனத்தின் மூலம் தம் பாவங்களுக்கு க மன்னிப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் செய்யும்போது ஆண்டவர் தாமே நமக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தரவல்லவராக இருக்கிறார். நாளை கூட அவரிடத்துல நம்ம ஜெபிப்போம். அப்பா, மனமாற்றத்தின் காலத்துல நாங்கள் இருக்க ஆண்டவரே, நாங்கள் அப்பா ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி பார்க்கும்போது மகிழ்ச்சியால் விழுந்தனர், அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொன்னது போல எங்கள் முகங்களும் எங்கள் உள்ளங்களும் மகிழ்ச்சியாய் இருக்க நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. உண்மையை நாங்கள் நம்பி இருக்கிறப்பா. பலவிதமான பாடுகள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், அவமானங்கள் ஆண்டவரே. இந்த உலகத்துல அவமானம், கடன் வாங்கிட்டனால அவமானப்பா, அப்பா எவ்வளவு அவமானங்கள் படுகிறார்கள் தகப்பனே, அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. உன்னை கடன் வாங்கும்படியாக அல்ல, கொடுக்கும்படியாய் மாற்றுவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க ஆண்டவரே எங்களை. ஆம், பிறருக்கு கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா ப பொருளாதாரத்தில் எங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. பொருளாதார பிரச்சனையெல்லாம் நீக்கி போடப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா அந்த விடுகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவரே கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.